தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிற தலைப்பில் தந்தி டிவி மக்கள் மன்ற நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் சாட்டை துரைமுருகன் பேசும்போது அவருக்கு எதிராக கோஷம் எழுப்பி ஒரு சலசலப்பையும் பரபரப்பையும் மீண்டும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க இந்த தாவேகவினர்.
ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தா நான் மன்னிப்பு.
அப்படி உள்ள என்ன நடந்துச்சுன்னு அங்கே போன ஒரு தம்பிகிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, சாட்டை துரைமுருகன் பேசிக்கிட்டு இருந்தார், ஆனால் அவரோட பேச்சை கேட்கவே விடாமல் அருகில் இருக்கக்கூடிய இந்த தவெக தற்குறிகள், குறிப்பாக அவங்க கூட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாருமே கத்தி கூப்பாடு போட்டு கோஷம் எழுப்பி ஊளையிட்டு அவரை பேச்சை கேட்க விடாத மாதிரி ஒரு வேலையை பார்த்தாங்க. அப்போ நாம் தமிழரில் சிலர் வந்து ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க, பேசுகிறத கேட்க மாட்டேங்குது, அமைதியாக இருங்கன்னு சொன்னதுக்கு அந்த பெண் வந்து இவன் என்னை தவறாக பேசுகிறான், என்னை அப்படி சொல்லிட்டான் இப்படி சொல்லிட்டான்னு மற்ற தவெக ஆண்களை நாம் தமிழர் கட்சியினருக்கு எதிராக திருப்பி விட்டு ஒரு பெரிய மோதலை ஏற்படுத்திட்டாங்க. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட வேலை. அவங்களோட நோக்கம் சாட்டை துரைமுருகனை பேச விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிறது தான். நடந்த எல்லாத்தையும் மேடையிலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் முதல்ல கொஞ்சம் கண்ணியமாக அமைதியாக பேசிக்கிட்டு இருந்தவர் இதனால் கோபமாகி கடுமையாக ஈவு இறக்கம் பார்க்காம அணில்களை வெளுத்து விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
திரையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவனல்ல தலைவன், தரையில் இனத்திற்காக எதிரியை அடிப்பவனே தலைவன். 1972க்கு பிறகு கலைஞர் கருணாநிதி திமுகவை கைப்பற்றி மோசமான ஆட்சியை கொடுத்தாருன்னு தெரிஞ்சிருச்சான். பிறகு எதற்காக 2021ல வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு 2020 திமுகவுக்கு ஓட்டு போட்ட நீங்க திமுகவை எதிர்க்க தகுதி இருக்கா உங்களுக்கு முதல்ல?
சாட்டை துரைமுருகன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் வைக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் தாவேக்காவினர்னால பதில் சொல்ல முடியல, அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல, அவங்க நில குலைஞ்சு போகிறாங்க. அதுவும் நக்கல் நையாண்டி கலந்து அவர் விஜயை கையாளுற ரகம் இருக்கே, அது பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்குது, எல்லாரும் ரசிக்கும்படியாக இருக்குது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, தாவேக்காவினருக்கு அவங்கள பொறுத்தவரை விஜய் ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பெரிய லீடரு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவங்க உருவாக்குறாங்க. அரசியலில் எங்கள் ஆள் பெரிய ஆள், அவருக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கும்போது அவரை ஒரு நகைச்சுவையாக கையாண்டுட்டு போகிறாரு சாட்டை துரைமுருகன். அதுவும் துரைமுருகன் அவர்களோட அந்த உடல் மொழி, அம்மையார் ஜெயலலிதாட்ட விஜய் எப்படி கையை கட்டி நின்னாரு, அப்புறம் கரூரில் எடுத்தேம்பாரு ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங் கூட பார்க்கலேன்னு வடிவேலு டயலாக்லாம் உள்ளே போட்டு நக்கல் நையாண்டின்னு நகைச்சுவையாலேயே விஜய் இமேஜை டோட்டலாக டேமேஜ் பண்ணுறாரு சாட்டை துரை. இன்னும் தேர்தல் வர்றதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னும் இதே போல் எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களும் பல நிகழ்வுகளை நடத்துவாங்க. ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் சாட்டை துரைமுருகன் வந்து இப்படி வெளுத்தாருன்னா மொத்தமாக விஜயோட கட்சியே காலி ஆயிரும், பெரிய அளவில் கட்சிக்கு சரிவை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்ததுக்கு பிறகு ஜான் ஆரோக்கியசாமி நாஞ்சில் சம்பத்தை அணுகி அவர் கேட்குற எல்லா டிமாண்டையும் பூர்த்தி செஞ்சு தாவேக்காக்கு கூட்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. நல்லா பாருங்க, மக்கள் அரங்கத்தில் சாட்டை துரைமுருகன் வெளுத்து விட்டு ரெண்டே நாளில் நாஞ்சில் சம்பத்தை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க தாவேக்கால. இனி ஒவ்வொரு தொலைக்காட்சி நிகழ்வுகளிலையும் தவெக சார்பாக நாஞ்சில் சம்பத்து பங்கேற்பாருங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. பல கட்சி தாவுன அரசியல் விபச்சாரி நாஞ்சில் சம்பத்தையும் சமாளிக்க நாம் தமிழர் புலிகள் தயாராக இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய 100 வேட்பாளர்களை அண்ணன் சீமான் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாரு. பல நட்சத்திர வேட்பாளர்களையும் இந்த தேர்தலில் சீமான் களமிறக்கிட்டு இருக்கிறார். அந்த வகையில் சாட்டை துரைமுருகன் எந்த தொகுதியில் போட்டியிட போறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இது தொடர்பாக சாட்டை துரை அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும்போது, நான் விஜய் எந்த தொகுதியில் போட்டிடுறாரோ அவரை எதிர்த்து தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறார்.
சொல்லுங்க.
நீங்க எந்த தொகுதியில இப்ப வரக்கூடிய 2026 தேர்தலில் போட்டி போடுறீங்க?
இல்ல, நிறைய பேர் இதே கேள்வியை கேட்டுருந்தாங்க.
சரி சரி சரி
சரி, உங்க மூலமாவே சொல்லிடுவோம் அப்படின்னு தான். விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
சரி. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அவரு நிற்கக்கூடிய எந்த தொகுதியா இருந்தாலும்
எந்த தொகுதியா இருந்தாலும் அவர் நிற்கக்கூடிய தொகுதியில ஏத்து நிற்பேன்.
சரி.
ஆனால் இது தொடர்பாக கட்சி வட்டாரத்தில் கேட்கும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, சாட்டை துரைமுருகன் நிச்சயமாக போட்டியிட மாட்டார், அவர் கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளராக தான் இந்த தேர்தலில் களமிறங்குவார். அது போக அவரோட வச்சு நடத்துகிற சாட்டை சேனல் மூலமாக 236 தொகுதியிலையும் நாம் தமிழர் சார்பாக போட்டியிடக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களையும் அவர் நேர்காணல் செய்கிற இருக்கிறாரு. ரொம்ப முக்கியமாக போன தேர்தலில் அண்ணன் சீமான் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது ஒரு பகுதியில் அவர் பிரச்சாரம் முடித்து இன்னொரு பகுதிக்கு வர வரைக்கும் அங்கே இருக்கிற கூட்டத்தை போக விடாமல் பார்த்துக்கிற மாதிரி சாட்டை துரைமுருகன் தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அண்ணன் சீமான் வந்து பேசுவார். அது வந்து அண்ணன் சீமானுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. சாட்டை துரைமுருகனும் இன்றைக்கி அந்த அளவுக்கு எல்லா மக்களாலையும் அறியப்பட்ட ஒரு நபராக, சமூக வலைதளத்தில் பிரபலமான நபராக இருக்கிறனால மக்களும் ரொம்ப ஆர்வமாக சாட்டை அவர்களுடைய அந்த நகைச்சுவை கலர்ந்த பேச்சை வந்து ரசிக்கிறாங்க, கேட்க விரும்புகிறாங்க. அதனால பெரிய அளவில் மக்கள் கூடுறாங்க. அவருக்கு பின்பாக அண்ணன் சீமானும் சற்று ஓய்வு எடுத்துட்டு ஒரு பகுதியில் பிரச்சாரத்தை முடித்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு வர்றதுக்கு அது அந்த டைமை வந்து சாட்டை துரை வந்து கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணுறது வந்து ரொம்ப உதவியாக இருந்தது. அதனால் சாட்டை துரைமுருகன் அவர்களை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சிக்கு அவர் வேட்பாளராக இருக்கிறத விட நட்சத்திர பேச்சாளராக இருக்கிறது தான் கட்சிக்கு பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து விஜயவும் தாவேக்காவையும் கடுமையாக சாட்டை துரைமுருகன் விமர்சிச்சுட்டு வரனால தவெக தரப்புலேருந்து கொலை மிரட்டல் விடுக்கப்படுது, நிறையா ஃபோன் கால்ஸு.
திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட. சாட்டை துரைமுருகன் நீ திருப்பி அடிச்சு தாங்க.
ஆனால் அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாமல் துணிஞ்சு அடிக்கிறாரு சாட்டை துரை.
டேய், சிறையில் இருக்கும் போது எனக்கு கொடுத்தான். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் செத்தாலும் செந்தமிழன் சீமானுக்காக சாவேனே ஒழிய எச்சி நக்கி பொழைக்கிற ஈன பொழப்ப ஒருபோதும் பண்ண மாட்டோம்.
உண்மையை சொல்லப்போனால் தொலைக்காட்சி ஊடகம், அதாவது இந்த தந்தி டிவி, அப்புறம் இந்த மாலை முரசு, இது போன்ற பல கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறனால ரொம்ப கண்ணியமாக தான் அவர் தவெகவை விமர்சிக்கிறாரு. அதையே இவங்களால் தாங்க முடியல, பொறுத்துக்கொள்ள முடியல. இப்போ அவர் கண்ணியம் தாண்டி ஒரு கொச்சையாக விஜயை விமர்சிச்சிருந்தாருன்னா அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நெறியாளர்களே கோவப்பட்டிருப்பாங்க, தடுத்து நிறுத்தியிருப்பாங்க. இப்போ தம்பி தமிழரசன் மக்கள் அரங்கத்திலையா இருக்கட்டும், இல்லைன்னா அசோகவர்ஷினி மக்கள் மன்றத்திலையா இருக்கட்டும், அவங்க அதற்கான ஆட்சேபனையை தெரிவிச்சிருப்பாங்க. அவங்க ரசிக்கிறாங்க சாட்டை துரையோட பேச்சை. இதுதான் இப்போ விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கலே. அந்த மக்கள் அரங்கமாக இருக்கட்டும், இல்லை மக்கள் மன்றமாக இருக்கட்டும், தாவேக்காவினரை தவிர அந்த அரங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கரகோஷம் எழுப்புறான், ரசிக்கிறான், விசில் அடிக்கிறான், கொண்டாடுறான் சாட்டை துரைமுருகனை. திமுக காரன், அதிமுக காரன் அத்தனை பேரும் ரசிக்கிறான், நெறியாளர் உட்பட உற்சாகப்படுத்துகிறாங்க. இதே சாட்டை துரைமுருகன் சோசியல் மீடியாவில் பேசுகிறாரு, யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது இல்லை அவர் சேனல் சாட்டையில் பேசுகிறாருன்னா பயங்கரமாக விஜயை டேமேஜ் பண்ணுவார். பக்கா லூசு கட்சி, விஜய் ஒரு தற்குறின்னு வார்த்தைகளை பயன்படுத்துவார். தொடர்ந்து தொலைக்காட்சி ஊடகம் மூலமாகவும் தன்னோட யூடியூப் சேனல் மூலமாகவும் சாட்டை அடிக்கிற அடி அணில் முதுகில் வரி வரியாக தெரியுது.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. கொள்கையற்ற கூட்டம் என்ன செய்யும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இதான்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல இல்ல வேணாம், நீ உட்காரு.
தம்பி தம்பி சண்டை போடக்கூடாது, உட்காருங்க, பேசி முடிச்சிட்டு பேசுவோம்.
ஏ உட்காரு தம்பி, தம்பி உட்காருப்பா, உட்காருப்பா. இல்ல ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. இல்ல இல்ல இல்ல, இது பேச வேண்டாம்.
என்ன சொல்றான் அவன்?
உட்காரு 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 உட்காரு.